சகாயராணி. நம்பர் மூணு முதல் செட்டு. கூத்தாடி வயல் ஸ்ரீ முத்துமாரி சண்மதி சாரதி முத்து சபரி முருகன் சாந்தி பள்ளத்தி வயல் பிரகாஷ் சரவணன் பிரதர்ஸ். நம்பர் ரெண்டு முதல் செட்டுனை மயிலாடுதுறை திருக்கடையூர் மதன்ராஜ் வேப்பஞ்சேரி. பதிமூணு முதல் செட்டு. மஞ்சக்கரை ஏ கே எஸ் அடைக்கலம் தேனிப்பட்டி நுண்டி ஐயா துணை அடைக்கப்ப நம்பலம். இருபத்தி ஐந்து இரண்டாவது சுற்றுனை. கோணாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் எஸ் அசரப்படி. நம்பர் ஒன்னு அரியாதிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக.
போயிருச்சு போயிட்டு இன்னொரு வண்டி பிறண்டு
பதினேழு முதல் செட்டு. மூக்கணாங்குடியிருப்பு காளியம்மன் துணை வாழ்முனி காத்தாயம்மன் மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் முத்தையா கோனார் நினைவாக. அருண் ஓட்டுற மாடு மரக்காவலச அருண் ஓட்டுற மாடு. யார் சீட் எடுக்கிற அருண்? பதினாலு முதல் செட்டு. Thuraiyur P K Ambal. Number ஐந்து கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் கனகராஜ். பன்னெண்டு முதல் செட்டு. மயிலாடுதுறை வானதிராஜபுரம் ஸ்ரீ ஐயனார் துறை பௌசிகா. இருபத்தி ஒன்பது இரண்டாவது செட்டுனே. அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. பதினெட்டு முதல் செட்டு. தேவகோட்டை திருச்செல்வம் செல்வம் ஆலமரத்தான் சசி கூடலூர். இருபத்தி ஏழு இரண்டாவது செட்டுனே. கே புதுப்பட்டி கலை ஆலோப்லா கே பி ஆர். இரண்டாவது set. Pattamudaiyan Muthukaruppar Kollanvayal Karuppaiya tea stall. Number ஒன்பது முதல் set. Anjavayal Sami brothers Soorakundu Venkatesh engineer.
நம்பர் ஆறு முதல் செட்டு. கூடலூர் தேனி மாவட்டம் Gudalur Theni Dinesh Karthik Karthik A G brothers K M Patti Pandi நினைவாக அருவைமில் வைரவன். இருபத்தி ஆறு இரண்டாவது செட்டியா. ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் துணை சித்தி விநாயகர் விநாயகர் மட்டன் ஸ்டார். முப்பத்தி ஐந்து இரண்டாவது சட்னி. கம்மங்காடு புலிக்குட்டி ஐயனார் பிடாரி அம்மன். இருபத்தி ரெண்டு இரண்டாவது செட்டியா. எரிச்சி வடவையில் ஸ்ரீ மெய்யர் ஐயனார் நவீன்குமார் குறும்பூர் அண்ணா நகர் செல்வ விநாயகர்.
அறந்தாயிரத்துல கைத போடுற இளைஞர்கள் இப்படி வாகன விடாதீங்க, மாடு கூட்ட போறா, ரெண்டு சைடு கைத போடுங்க.
முப்பத்தி ஆறு இரண்டாவது செட்டு. எரிச்சி டீம் பார்ட்டி பேட்டைக்காரன் கேடி மணி.
அறந்தாங்கி ரோடு செனட்டூர் ரோடு கைத போடுங்க.
பத்தொன்பது முதச்செட்டியா. கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார். பதினைஞ்சு முதச்செட்டு. அல்லறை ரஞ்சித் கே ஆர் புரம் காளியம்மன் கொல்லன்வயல் மாறி நினைவாக. அல்லறை கொல்லன்வயல் என்ன பண்ண ரெண்டு பேரும் சீட் எடுக்கிறமே. அல்லறை
முதல்ல வெடி வச்சாங்க இங்க வாங்க.
உடியாங்க உடியாங்க.
முதல்ல வெடி வச்சாங்க இங்க அவுட்டு வாட வைக்கணும் வாங்க இங்க.
பதினொன்னு முதல் செட்டு. கம்பம் ராசுதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இளையனூர் ராஜீவ் காந்தி. இருபத்தி மூணு ரெண்டாவது செட்டியா. அறந்தாங்கிலிருந்து வரக்கூடிய வாகனத்தை மருகிய மாடு பூட்டிட்டார்.
பஸ் வர சொல்லுங்க. ட்ரிப் எடுக்கிற பஸ் எல்லாம் அனுப்பிடுங்க டக்குனு. மாடு பூட்டுறது இடது புறமா நல்லா அண்ணா அந்த ஊதா வண்டி ரோஸ் கலர் வண்டி தமிழ்காரி பூட்டுறது நல்லா வண்டியை தூக்கி வை, பட்டை ஓரமா பஸ்ஸுக்கு வெளியே விடு. நல்லா தூக்கு ஊதா பட்டை தூக்கி வை. ஊதா பட்டை கூத்தாடியே மாப்பிள இழுத்து வைங்க. முதல் செட்டுக்கு இருபது வண்டி, ரெண்டாவது செட்டுக்கு பத்தொன்பது வண்டி. மூன்றாவது பிரச்சனை சிக்கல் இருந்தா சொல்லிட்டு கடைசியா தான் வச்சுக்கணும். ஏன் பஸ்ஸில் போய்கிட்டு இறங்கி பந்தயத்தை பார்த்துட்டு போங்க. இந்த அப்படியே போட்டு இறங்கி பந்தயத்தை பார்த்துட்டு போங்க.
கடைசி மாடு ஸ்கூல் வண்டியில ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூல் வண்டி வர சொல்லுங்க. அறந்தாங்கி ரோட்ல கைது போட்டிருக்கா இல்லையா? ஏன் உள்ள பைக் வருது உள்ள? அறந்தாங்கி ரோட்ல கைது போடுங்க.
அப்புறம் தள்ளி கிரிக்க முடியாது. பத்தாவதுனா ஒரு மூணு நாலு வாட்டி தள்ளி வச்சுட்டு
செலட்டூர் முக்கத்தை மறிங்க, அறந்தாங்கி ரோடு மறிங்க, மாடு பூட்டிக்கிட்டு இருக்காங்க. மாட்டை நாட்டுப்பா உள்ள முருகேஷ் மச்சான். மாவடங்காவையில் முருகேஷ் மாட்டை நாட்டிக்கங்க உள்ள. இந்த லாரியை உள்ள இறக்கணுங்க. அங்க நிக்கிற லாரியை உள்ள இறக்குங்க. மாடு இருபது வண்டி வருது, கவனமா இருக்கணும். லாரியை உள்ள இறக்குங்க. அந்த லாரி தயவு செய்து நல்லா ஓட கட்டணும். இருபது மாடு வருது, லாரியை ஓட கட்டுங்க. நல்லா விழாக்குழு கிட்டத்துல போயா.
எப்பா விழா குழுவினர்கள் அந்த ரெண்டு லாரியை நல்லா ஓரம் கட்டுங்க. மாடு இருபது வண்டி போய் இடிச்சு போடும். அந்த லாரியை ஓரம் கட்டுங்க நல்லா. கொஞ்சம் முன்னாடி நாட்டுங்க, தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி நாட்டுங்க. மாட்டேன் ஆப்பநாதன் மாமா நாட்டுங்க, ஆட்டூர் ஐயா மையம் நாட்டுங்க, ஐயம்பாளையம் ரவி நாட்டுங்க, அரசுபுரம் மூத்த சாரதி நாட்டுங்க, கருப்புத்துறை அண்ணன் நாட்டுங்க, முருகேஷ் மச்சான் நாட்டுங்க, கம்பம் மாசக்கண்ண நாட்டுங்க. விட்டுறாங்க, என்ன விட்டுருக்காங்க? இன்னும் போகணும். அந்த லாரி அனுப்ப சொல்லி எவ்வளவு நேரமையா சொல்றேன், நீங்க சொல்லிட்டு இருக்க போங்க. அந்த லாரி டிரைவர் எடுத்து ஆளுக்காக என்னென்ன சொல்லிட்டு இருக்கீங்க? மனுஷன் மனம் ஒரு குரங்குங்க. வடவைய துறையில சீட்டு வாங்குறாரா கடைசியில பாருங்க. வடவைய துறையில
ஆ இன்னும் வாங்கல. புல்லட்டு மாதிரி வரும்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு.
சீக்கிரம் வா துறை, வாங்கிட்டு வா கடற்கரைன்னு. கூழ் வண்டி படையெடுக்குதுயா. என்ன அது மெயின் சாலை ஸ்கூல் வண்டியை புறப்படுத்துனா ரொம்ப இடைஞ்சலாயிரும். நம்ம ஜிஎஸ்டி ஐயா சொல்றதை நீங்க நல்லா செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூல் வண்டிக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு.
நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று.
பார்வையாளர் கவனம், இருபது
முதலாவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் அத்திரப்பள்ளி. இரண்டாவதாக கூத்தாடி வயல் முத்துமாரியம்மன் துணை சண்மதி சாருமதி முருகன் சாந்தி வல்லத்தி வயல் சரவணன் பிரகாஷ் பிரதர். மூன்றாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை சகாய ராணி. நான்காவதாக கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் முருகேசன் தவம். ஐந்தாவதாக முன்னாடி போறவங்க போயிருங்க அஞ்சவயல் சாமி பிரதர் சூரக்குண்டு வெங்கடேஷ் இன்ஜினியர். மொத்தம் இருபது வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. நாற்பது வண்டி மொத்தம். ரெண்டு செட்டு பந்தயம், யாரும் போயிடாதீங்க. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் எஸ் அசுர பள்ளி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கூத்தாடி வயல் முத்துமாரியம்மன் துணை சண்மதி சாருமதி முருகன் சாந்தி முத்து சபரி வல்லத்தி வயல் சரவணன் பிரதேஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை சகாய ராணி அவர்களுடைய மாடு. நான்காவதாக கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் முருகேசன் தவம் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக அஞ்சவையில் சாமி பிரதர் மதுரை மாவட்டம் சூரக்குண்டு இன்ஜினியர் வெங்கடேஷ் அவர்களுடைய
இங்கே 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 சரி,
ஐந்தாவதாக துறையூர் கே அம்பாள்.
ஓடு. ஏன்னா மாடு இழுக்குது. ஆ.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை சகாய ராணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சி அம்மா நினைவாக ரிதன் தேவ் அவர்களுடைய மாடு. முதலாவதாக அம்மன் பேட்டை, இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி, மூன்றாவதாக அஞ்சவையல் சாமி பிரதர், நான்காவதாக கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் கே எம் ஏ முருகேசன் சபா, ஐந்தாவதாக கூட்டாளி வயல் திருப்பதி முப்பத்தி இதுல அடுத்து பத்தொன்பது வண்டி யாரும் போயிடக்கூடாது.
முன்னாடி மாடு போனாதானே.
முப்பத்தி ஒன்பது வண்டி பேசுங்க. இருபதுல பதினஞ்சு வருது, ஐந்து பேர். அந்த புளிய மரத்துல ரெண்டு, அந்த லாரி செட்ல ரெண்டு, வரிசையா பதினாறோ பதினஞ்சோ தான் வருது. முதமாடு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மா நினைவாக ரிதன் தேவ் கம்பம் பிரதாப் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை. ரெண்டு செட்டு பந்தயம் யாரும் போயிடக்கூடாது. முப்பத்தி ஒன்பது வண்டி. இரண்டாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை சகாய ராணி, மூன்றாவதாக அஞ்சவையில் சாமி பிரதர் சூரக்குண்டு வெங்கடேஷ், நான்காவதாக கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் கே எம் ஏ முருகேஷ் சபம், ஐந்தாவதாக கூத்தாடி வயல் சண்மதி சாருமதி முருகன் சாந்தி, வல்லத்தி வயல் பிரகாஷ் சரவணன் பிரதர். தற்பொழுது ஆறாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கொல்லன் வயல் கருப்பையா டி ஸ்டார், ஏழாவதாக துறையூர் பி கே அம்பாள். மாடு மாடு சைடுல மாடு போச்சு, கார் போடுது.
ஏன் அதுக்கு காரை ஓரம்
மேல இருக்கு சார்.
நிப்பாட்டுங்கண்ணே, வண்டியெல்லாம் நிப்பாட்டுங்கண்ணே. பெரிய வண்டியை வண்டி விடுங்க. விடாதீங்க தலைவரை, நின்னுங்க.
மாடு தனியார் ரிதன் தேவ் கம்பம் பிரதாப். இரண்டாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி. தற்பொழுது மூன்றாவதாக கந்தகுறிச்சி நாச்சியார் கனகராஜ் செம்முனீஸ்வரர். நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கருப்பையா டீஸ்டார் கொல்லன் மயில் அனல் பறக்குது. முதலாடு தேனி மாவட்டம் எங்கி பட்டி பேச்சி அம்மாள் நினைவாக கம்பம் பிரதாப் ரிதன் தேவர்களுடைய மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன் பேட்டை சகாய ராணி. மூன்றாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார் கனகராஜ். நான்காவதாக அல்லறை ரஞ்சித் கே ஆர் புரம் காளியம்மன் கொல்லன்வயல் மாரி நினைவாக.
ஐந்தாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். ஆறாவதாக K K P Sembulingam. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. முதல் மாடு சைடுல போயிரு. முதல் மாடு அம்மாள் நினைவாக இரண்டாவதாக அம்மன் பேட்டை சகாய ராணி, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி செம்புலீஸ்வரர் நாச்சியார் கனகராஜ்,
ஏன் டக்குன்னு பிரேக் அடிக்குது? காலை தூக்குது இல்ல.
நான்காவதாக மீண்டும் கொல்லன்வயல் மாறி நினைவாக அல்லறை ரஞ்சித் கே ஆர் புரம் காளியம்மன். முதமாடு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி கம்பம். முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனி. தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி ரிதன் தேவ் கம்பம். இரண்டாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி செம்புனீஸ்வரர் கனகராஜ் நாச்சியார் குரு. தற்போது நான்காவதாக அல்லறை தனி அல்லறை கொல்லன்வயல் மாறி நினைவாக கே ஆர் புரம் காளியம்மன். தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ். மாடு தனியா புதுப்பட்டி ஆசை ஓட்டுறமா. இரண்டாவதாக அம்மன் பேட்டை சகாய ராணி, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் கனகராஜ் குரு, நான்காவதாக அல்லறை ரஞ்சித் கே ஆர் புரம் காளியம்மன். மாடு வந்துருச்சா? விளைவிச்சா, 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 விளைவிச்சா. முதமாடு தேனி மாவட்டம், முதமாடு தேனி மாவட்டம் ரிதன் தேவ். மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்போது இரண்டாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி, மூன்றாவதாக நான்காவதாக முதமாடு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி, இரண்டாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி, மூன்றாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் கனகராஜ் குரு, நான்காவதாக அல்லறை ரஞ்சித் கே ஆர் புரம் காளியம்மன்.
அறந்தாங்கி சைடு அந்த கயிறை போட்டு தேய்க்கப்பா வண்டியெல்லாம்.
அஞ்சு அஞ்சு மாடே குடிச்சுக்க குட்டி, அஞ்சு மாடு குடிச்சுக்க. நாலு தானே? சரி, நாலு மனுஷன் நாலு புரிஞ்சுக்கங்க.
மற்ற ஆளு மாட்டுகளை பையன் பிடிச்ச அவருக்கு நாலு பரிசு தான். விழா கமிட்டியினோட அறிவிப்பு, நாலு பரிசு.
ஏன்டா இப்படி இழுக்கிற?